நூற்றுக்கணக்கான திட்டங்கள் தமிழகம் முழுவதும் மக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்பது மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சிதான் என்பது அனைத்து பெண் மக்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் தெரியும். நாடு போற்றும் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கும் நமது ஒப்பற்ற தலைவருடைய ஆட்சியில் விடியல் பயணம் மற்றும் மகளிர் உதவி உரிமைத்தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், இந்த 4 திட்டங்கள் மட்டுமே எடுத்து நாம் கூறினாலே தலைவருடைய ஆட்சி மக்கள் மனதில் என்றும் நீங்காது வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியாக இருக்கும். உதாரணமாக விடியல் பயணம் இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய திட்டமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நமது உழைக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்லாமல் அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய மக்கள், பெண் மக்கள் அனைவரும் தலைவருடைய விடியல் பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாதம் 1200 ரூபாய் வீதம் செலவுகளை அவர்களுக்கு மிச்சப்படுத்துகின்றார்கள். அதனால் 670 கோடி மக்கள் பயணம் செய்துள்ளார் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மகளிர் உரிமை தொகை என்பது அனைத்து வீட்டுகளிலும் அண்ணன் தம்பி உதவுகிறாரோ இல்லையோ, தலைவர் உங்களுடைய அண்ணனாக தம்பியாக அனைவருக்கும் உதவி செய்யும் விதமாக மாதந்தோறும் 1,25,00,000 பெண் மக்களுக்கு நமது ஒப்பற்ற தலைவர் வழங்குகின்றார் என்பதை இந்த பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். புதுமை பெண் திட்டம் என்னவென்றால், புதுமை பெண் திட்டம் என்பது படித்த மாணவர்கள் சிறப்பாக படிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்று இருந்தபோது தலைவருடைய அறிவுரைக்கு அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். உடனே அவர்கள் பெண் பிள்ளைகள் இந்த நாட்டின் கண்கள், அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரிக்கு செல்வதற்கு புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். அதனுடைய பயனாக அவர்கள் மாதந்தோறும் அவர்களுடைய வங்கி கணக்கே நேரடியாக சுமார் 4,97,000 பெண்கள் மாணவ மாணவிகள் பயன்பெறுகிறார்கள். மாணவிகளுக்கு மட்டும்தானா என்று அவருடைய அதிகாரிகள் மற்றும் சக அமைச்சர்கள் தெரிவித்த போது அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மாணவர்களும் மென்மேலும் வளருவதற்காக 3,49,000 மாணவர்கள் பயன்பெறும் திட்டத்தை இந்த நம்ம கல்லூரி பயிலும் மாணவ மாணவியர்களுக்காக வழங்குகின்றார். இறுதியாக ஒரு திட்டம் தமிழகம் மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய திட்டம் காலை உணவு திட்டம். ஏன் இந்த காலை உணவு திட்டம் சிறப்பு பெற்றது என்றால், நாம் எல்லோரும் விவசாய பெருங்குடி மக்கள். விவசாயத்தில் காலையில் எழுந்து நம் காடுகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போது தன்னுடைய குழந்தை பசியோடு நமது பள்ளிக்கு செல்வார்கள். இந்த தகவல் நம்மளுடைய ஒப்பற்ற தலைவருடைய அலுவலக உதவியாளர் மூலமாக செல்கிறது. அதை உடனடியாக பரிசீலனை செய்கின்றார் தலைவர் கலைஞர் அவர்கள். எண்ணற்ற திட்டங்களை வகுத்தாலும் இந்த காலை உணவு திட்டம் இந்தியாவிலேயே போற்றக்கூடிய திட்டமாக மற்றும் சிறார்களுடைய வயிற்று பசியை போக்கிய திட்டம் காலை உணவு திட்டம். அது நமது மதுரையில் 2022ஆம் ஆண்டு சிறப்பாக தொடங்கப்பட்டது. தற்போது அது விரிவுபடுத்தப்பட்டு 34,799 பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதில் காலை உணவில் பயன்பெறக்கூடிய மாணவர்கள் 20,87,000 மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். சூடான சுவையான அவர்கள் விரும்பக்கூடிய உணவை வழங்குகின்றார்கள். ஏனென்றால் இந்த திட்டத்தின் மூலம் அவர்கள் பசியில் இல்லாமல் கற்றல் திறன், வாசிப்பு திறன், கவனித்தல் மற்றும் அவருடைய முழு திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக அவர்களுக்கு தெம்பு கூட்டக்கூடிய திட்டமாக அமைவதால் அனைத்து மாணவ மாணவர்களுடைய ஈன்றெடுத்த தாய்மார்கள் அவரை போற்றி புகழ்கின்றார்கள். நாங்கெல்லாம் படிக்கையில பார்த்தீங்கன்னா சிஇஓ வர்றாரா, இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்களா அப்படின்னா அதிகாரியா இருந்தாலும் சரி நாங்களா இருந்தாலும் சரி பயந்த காலம் உண்டு. ஏன் சொல்றேன்டா, அப்ப உள்ள இருக்கிற வகுப்பறை சரியில்லாம இருக்கும், நல்லா படிச்சிருக்க மாட்டாங்க, சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, வாத்தியார் எப்போது வருவாங்க, அப்படிலாம் இருந்த காலங்கள் போய் இப்ப எங்க பள்ளிக்கு மந்திரி வரமாட்டாரா, இன்ஸ்பெக்ஷன் வரமாட்டாங்களா, கலெக்டர் வரமாட்டாங்களான்னு இயங்கக்கூடிய காலமா நம்மளுடைய பொற்கால ஆட்சியில மாறிடுச்சு. இதற்கு ஒரு சாட்சியாக நம்ம சட்டசபையிலேயே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லுகிறார், மார்தட்டி சொல்லுகிறார்கள், எங்கள் பள்ளியில் நீங்கள் வந்து ஆய்வு பண்ணுங்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு சுத்தமாகவும் நாகரிகமாகவும் பள்ளிக்கல்வித்துறையை சிறப்பாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நமது ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை நாம் போற்றுவோம். இந்த ஆட்சி இதுவே மக்களுடைய மனச்சாட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நமது வருங்காலத்தின் விடிவெள்ளியாக நமது ஒரு செங்கலை வைத்து நமது இந்தியாவை மாற்றிய அமைத்த நமது அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளை எல்லாம் நேரடியாக சந்திக்க வருவார். அப்போது நாம் எல்லோரும் 200 இல்ல 200க்கு மேற்பட்ட தொகுதிகளை நாம் வென்று காட்டுவோம் என்று சூளுரை ஏற்று என்னுடைய உரையை நிறைவு செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.